வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்முடைய இலக்கண பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறது வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா என்னன்னு நாம் இந்த பகுதியில் விரிவாக பார்க்கலாம், சரியா? ஒரு தொடரில் இரண்டு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபுகளான ஐயால் கு இன்னது கண் அப்படிங்கிற வேற்றுமை உருபுகள் ஏதாவது ஒன்று மறைந்து வருவதற்கு பெயர்தான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேற்றுமை தொகையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வேற்றுமைனா என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த வேற்றுமை எத்தனை வகைப்படுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வேற்றுமையினுடைய உருபுகள் என்னென்னங்கிறத நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும். வேற்றுமை அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பெயர் சொல்லை வேறுபடுத்தி காட்டுவதற்கு பெயர் தான் வேற்றுமை. இந்த வேற்றுமை 8 வகைப்படும். முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை அல்லது விழி வேற்றுமை. இந்த முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அது எழுவாய் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கும் இன்னொரு பெயர் இருக்கு, அது விழி வேற்றுமை. அதே மாதிரி முதல் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. அப்போ இடையில் இருக்கக்கூடிய இரண்டாம் வேற்றுமையிலேருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் நமக்கு உருபுகள் இருக்கு. இரண்டாம் வேற்றுமையின் உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமையின் உருபு ஆல், நான்காம் வேற்றுமையின் உருபு கு, ஐந்தாம் வேற்றுமையின் உருபு இன், ஆறாம் வேற்றுமையின் உருபு அது, ஏழாம் வேற்றுமையின் உருபு கண். இப்போ இதற்கான எக்ஸாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிள்ஸை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெளிவாக இது புரியும். எழிலன் பால் குடித்தான். எழிலன் பால் குடித்தான். இதை நாம் எப்படி பொருள் எடுத்துக்கணும் அப்படின்னா, எழிலன் பாலை குடித்தான். அப்ப எழிலன் பாலை குடித்தான். பாலை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. அதனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. முன் சென்றான். இதை நம்ம எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னா, முன்னால் சென்றான். முன்னால் சென்றான். அப்போ முன்னால் அப்படின்னு சொல்லும்போது ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. இது மூன்றாம் வேற்றுமை தொகை. நோய் மருந்து. இந்த நோய் மருந்தை நாம எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னா, நோய்க்கு மருந்து. நோய்க்கு அப்படின்னு சொல்லும்போது கு என்கின்ற நான்காம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. அதனால இதற்கு பெயர் நான்காம் வேற்றுமை தொகை. முருகன் வீடு. இதை நாம் எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னா, முருகனின் வீடு. முருகனின் அப்படின்னு சொல்லும்போது இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. அதனால இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. என் சட்டை, இதை எப்படி நாம பொருள் கொள்றது அப்படின்னா எனது சட்டை. எனது அப்படின்னு சொல்லும்போது அது என்ற ஆறாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. அதனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. மலையருவி, மலையின் கண் அருவி, மலையருவி. இதை எப்படி நாம பொருள் கொள்ளணும் அப்படின்னா மலையின் கண் அருவி, மலையிலேருந்து தான் அருவியானது வருகிறது. அப்ப மலையின் கண் அருவி. அப்ப கண் என்கின்ற ஏழாம் வேற்றுமை உருபானது மறைந்து வருகிறது. அதனால இது ஏழாம் வேற்றுமை தொகை. இப்படி வேற்றுமை உருபுகளை வைத்து தான் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா இது என்ன வேற்றுமை தொகைங்கிறத நாம புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ ஒரு வேற்றுமை தொகையை நாம கண்டறியணும் அப்படின்னா அந்த வேற்றுமை உருபுகள் நமக்கு நினைவில் இருக்கணும். அதனால தான் நம்ம அதை ஷார்ட்டாக எப்படி சொல்கிறோம் அப்படின்னா ஐ ஆல்கு என்னது கண். அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. வேற்றுமை மொத்தம் 8 வகைப்படும். அதில் முதல்லையும் கடைசியிலையும் உள்ளதுக்கு உருபு கிடையாது. இடையில உள்ள 6 வேற்றுமைகளுக்கும் உருபுகள் இருக்கு. அப்போ ஐயாளுக்கும் என்னது கண் அப்படின்னு நம்ம நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அது எத்தனாவது வேற்றுமையினுடைய உருபுகள் அப்படிங்கிறத நமக்கு கண்டிப்பாக புரிய வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இரு தொடர்கள், ஒரு தொடரில் இரு சொற்களுக்கு இடையே, ஒரு தொடரில் இரு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபானது மறைந்து வருவதற்கு பெயர்தான் வேற்றுமை தொகை. அடுத்த வகுப்புல நாம தொகைநிலை தொடர்களில் அடுத்ததாக வரக்கூடிய வினைத்தொகைனா என்னன்னு விரிவாக பார்ப்போம். நன்றி.